ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருக்கான் அவனுக்கு வாரிசுகள் கிடையாது குழந்தை கிடையாது அவனுக்கு பின்னாடி நாட்டை ஆள்வது யார் என்ற சந்தேகம் அவனுக்கு வருது என்னடா பண்ணலாம் நமக்கு பின்னாடி நம்ம இந்த நாட்டை ஆள ஒரு ஒரு இளவரசன் தேவைப்படுறானே அப்படிங்கும்போது ஒரு தேர்வை வைக்கிறான் ஒரு போட்டியை வைக்கிறான் நாடங்களும் தண்டோர அறிவிக்கப்படுது பறை அறிவிக்கப்படுது இந்த நாடு இளவரசர் தேர்வு செய்யப்பட போறார் இந்த நாட்டை மன்னருக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு இளவரசரை மன்னர் தேர்வு செய்ய இருக்கிறார் அதற்கான போட்டி நடக்கிறது எல்லோரும் அரண்மனை வாசலுக்கு வரவும் வந்துட்டான் எல்லா சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி இந்த வரிசையாக எட்டு வயசு ஒன்பது வயசு அப்படி அப்படி வயசு பசங்க நிக்கிறான் எல்லாருக்கும் ஒரு ஜாடி கொஞ்சம் மண்ணு கொஞ்சம் விதை இந்த விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருபவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான் இதான் அறிவிப்பு எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டான் அதுல ஒரு ஓல குடிசையில் ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் ஒருவன் வரான் அவன் ஒரு சின்னவன் அவன்கிட்ட விதை கொடுக்கப்படுது ஜாடி கொடுக்கப்படுது அதுல மண் இருக்குது அந்த ஏழைத்தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு என்னொன்னு தெனும் விதையை பூத்தி விதையை போட்டு தண்ணியை ஊத்தி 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 பாக்குறான் அது முளைக்கவே முளைக்கவே அது இல்லை அரசர் அறிவிச்சு செடியை கொண்டு ஒப்படைக்கணும் அந்த ஏழை தாயின் மகனை அழுறான் முளைக்கவே இல்லையே நான் எப்படி போய் மன்னர் முகத்துல முடிப்பேன் அம்மா அப்படின்னு நீ முயற்சி இல்லையா மகனே நீ தொடர்ந்து அதை முளைக்க வைக்க போராடி நான் இல்லையா மகனே அதை போய் நீ மன்னர் மன்னரிடத்தில் சொல்லிட்டு வா நீ கொண்டு போ நீ போயிட்டு வா அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் போகும்போது முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு அந்த ஏழை தாயின் மகனும் போறான் எல்லாரும் காட்டுறான் என் செடி இப்படி வளர்ந்துருக்கு பாருங்க என் செடி என்னை தான் தெரிவு செய்ய நான் நல்லா உயரமா வளர்த்துட்டேன் என் செடி கொழு கொழுன்னு நல்லா பச்சையா இருக்கு என்னை தான் தெரிவு செய்ய போறார் மன்னர் நினைச்சிருக்கான் மன்னர் என்ன பண்றாரு எல்லாரையும் நகத்தி நகத்தி விடுறது இல்ல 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 இது இல்ல இது இல்லைன்னு கடைசியா முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான் மன்னா நான் பெருமுயற்சி எடுத்தேன் காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் வைத்தேன் இதுக்கு உரம் வைத்தேன் தண்ணீர் விட்டேன் ஆனாலும் இந்த செட் இந்த விதை முளைக்கவே இல்லையே மன்னா நான் என்ன செய்யறதுன்னு சொல்றான் அப்படியே அவனை இருவ கட்டி பிடிச்சு இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குற எல்லாரும் முளைக்கவே போய் அவர் மன்னர் சொல்றாரு நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள் இவன் ஒருவன் மட்டும்தான் உண்மையானவன் என்னன்னால் நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள் அது எப்படி முளைக்கும் நீங்க எல்லா பயிலும் வேற விதைய போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்துட்டீங்க அயோக்கிய பயல்களா பதவிக்காக அவன் உண்மையை வந்து சொன்னான் இவன் தான் அந்த நாட்டின் இளவரசன் ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறார் சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் வெறுந்தொட்டியோடவே வந்தார் என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் தான் சொன்னார் ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நல் அது முளைக்கவே முளைக்காது ஒன்பது திருட்டு பயல என்ன வாங்கி வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி